அனைவருக்கும் வணக்கம். இது போர்த்தொழில். கடந்த நவம்பர் பதினாலாம் தேதி திருச்சியில இருக்கிற நாம் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் தம்பி சாட்டை துரைமுருகன் அவர்களது வீட்டினை அமமுகவை சேர்ந்த சிலர் முற்றுகையிட்டதாக ஊடகங்கள்ல செய்தி வெளியாகியிருந்தது. இது குறித்து தம்பி சாட்டை துரைமுருகனும் காவல்துறையில புகார் அளிச்சிருக்கிறார். இந்த செய்திக்கு பின்னால் இருக்கின்ற அரசியல் என்ன என்பதை பற்றியும், கடந்த நவம்பர் பதினைந்தாம் தேதி திருவையாறு பக்கத்தில் இருக்கிற பூதலூர்ல நாம் தமிழர் கட்சியின் மிக எழுச்சியான தண்ணீர் மாநாடு நடைபெற்று முடிந்திருக்கிறது. தண்ணீர் மாநாட்டின் முக்கியத்துவம் என்ன, அந்த மாநாட்டு திடலில் நடந்த மிக முக்கியமான சம்பவங்கள், இதன் மூலமாக அண்ணன் சீமான் உணர்த்த விரும்புகிற செய்திகள் ஆகியவற்றை பற்றி தான் இந்த காணொலியில நாம பார்க்க இருக்கோம். கடந்த மாதம் அதிமுக பொறுப்பாளர் ஐயா செங்கோட்டையன் அவர்களை அதிமுக பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கிய செய்தியை குறித்து தம்பி சாட்டை துரைமுருகன் தனது சாட்டை வலையிலுள்ள ஒரு வீடியோ வெளியிடுறார். அந்த வீடியோவில் ஐயா டிடிவி பற்றி சில விமர்சனங்களை முன்வைக்கிறார். அந்த விமர்சனங்களை பொறுத்து கொள்ள முடியாத அமமுகவை சேர்ந்த சிலர் ஊடகங்களில் தங்களோட பேரும் வரணும் என்பதற்காக திருச்சியில் இருக்கிற நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் ஊடகவியலாளர் தம்பி சாட்டை துரைமுருகன் வீட்டிற்கு சென்று போராட்டம் நடத்துவது போன்ற சில மோசமான செயல்களை செய்துவிட்டு வந்திருக்கிறார்கள் என்ற செய்தி ஊடகங்கள் மூலமாக நமக்கு கிடைத்தது. அதை பற்றியெல்லாம் நம்ம விசாரிக்கிறப்ப தம்பி சாட்டை துரைமுருகன் அந்த காணொலியில டிடிவி குறித்து அரசியல் ரீதியான கேள்விகளை எழுப்பியிருக்கிறார். இப்ப அரசியல் ரீதியான கேள்விகளை எழுப்புபவர்கள் வீட்டையெல்லாம் முற்றுகையிடணும்னா எடப்பாடி பழனிசாமி டிடிவியை பத்தி கடுமையாக விமர்சிக்கிறாரு. அதே போல டிடிவி எடப்பாடி பழனிசாமியை பத்தி கடுமையாக விமர்சிக்கிறாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமியை வந்து டிடிவி விமர்சிக்கிறாரு, நன்றி மறந்தவர், நன்றி கெட்டவர், முதுகில் குத்தியவர்லாம் விமர்சிக்கிறாருன்னு அந்த விமர்சனங்களை எடுத்துக்கொண்டு எடப்பாடி பழனிசாமி தனக்கு வேண்டிய அதிமுக காரங்களை அனுப்பி டிடிவி வீட்டை முற்றுகையிடுங்கன்னு சொல்லி போராட்டம் நடத்தினா எப்படி அபத்தமா இருக்குமோ அதே போல ஒரு அபத்த காட்சி தான் இந்த போராட்டமும். எதிர்த்து பேசுபவர்களை, எதிர்கருத்து வைப்பவர்களை அவர்கள் வீட்டை முற்றுகையிட்டு போராடுவது என்பது மிக மிக கேவலமானது, கண்டனத்திற்கு உரியது. ஒரு அரசியல் ரீதியா விமர்சனம் வைச்சா நீங்க பதில் விமர்சனம் வைங்க. ஐயா டிடிவிக்கு வேண்டிய அல்லது அமமுகவை சேர்ந்த வலையொலியை சேர்ந்த நண்பர்கள் இப்ப சாட்டை துரைமுருகன் குறித்து விமர்சனம் வைக்கட்டும், அதை எதிர்கொள்ளலாம். கருத்தை கருத்தால் தான் எதிர்கொள்ளணுமே தவிர இப்படி பெண்கள், குழந்தைகள் என குடும்பமாக வாழுகிற வீட்டை போய் சுற்றி முற்றுகையிடுவதாக போராட்டம் நடத்துவதெல்லாம் நாகரிகம் குறைந்தவர்களின் வேலையாக தாங்க இருக்கு. குறிப்பா அந்த போராட்டத்துல கலந்துகிட்டவங்க எழுப்பிய முழக்கங்களை ஊடகத்துல பார்க்க முடிஞ்சதுங்க. அதுல சில பேர் உயிரோட கொளுத்திடுவேன், எப்படி உயிரோட கொளுத்திடுவேன்னு சொல்லி அப்படி பேசுனது. அப்புறம் ஆபாச வார்த்தைகள், காதிலே கேட்க முடியாத ஆபாச வார்த்தைகள். அதே போல இந்த போராட்டம் நடத்தும் போது அவர்கள் எழுப்பிய முழக்கங்களை எல்லாம் கவனிக்கிறப்ப இந்த உயிரோட கொளுத்திடுவேன், இதை போல உன்னை தொலைச்சிருவேன், நீ அப்படி இப்படின்னு பேசுறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பழைய காலத்து ஸ்டைலுங்க. ஏறக்குறைய அமமுக தமிழ்நாட்டு அரசியல் பரப்பிலிருந்து விலகி ரொம்ப நாள் ஆகுதுங்க. கடைசியா அமமுக தமிழ்நாட்டு அரசை கண்டித்து நடத்திய காத்திரமான போராட்டம் என்ன? மக்களை திரட்டி மக்கள் பிரச்சனைக்காக அமமுக நடத்திய போராட்டம் என்ன? அமமுக முக்கியமாக எடுத்த வரலாற்று நிகழ்வு என்ன? இது போன்ற பல கேள்விகள் அமமுகவின் அரசியல் பயணத்தை நோக்கி எல்லோருக்கும் இருக்குங்க. ஆனால் அதற்கெல்லாம் பதில் சொல்லாம சாட்டை துரைமுருகன் வீட்டை போய் முற்றுகையிடுவதன் மூலமாக ஊடக பரபரப்பு அல்லது ஊடக செய்தியில தாங்கள் வந்துடலான்னு அமமுகவை சேர்ந்த சிலர் எண்ணுவது இருக்கு பாருங்க, மிகவும் சில்லறைத்தனமானது. கடந்த பத்து நாளைக்கு முன்னாடியே தம்பி சாட்டை துரைமுருகனின் மனைவி மற்றும் அவர்களது குழந்தை தனியாக இருக்கின்ற நேரத்தில் அமமுகவை சேர்ந்த ஒரு மகளிர் பொறுப்பாளர் நேரடியாக சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அதாவது இந்த காணொளி வெளியிட்ட ஒன்று ரெண்டு நாட்களுக்கு பிறகு அமமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான மகளிர் நிர்வாகி அவங்க வீட்டுக்கு, தம்பி சாட்டை துரைமுருகன் வீட்டுக்கு போய் மிரட்டல் விடுக்கின்ற தொனியில பேசியிருக்கிறாங்க. குழந்தைகளும் அந்த பொண்ணும் அவரோட மனைவியும் இருக்கிற அந்த தனியா இருக்கிற நேரத்துல ஒரு அரசியல் கட்சியை சேர்ந்த ஒரு மகளிர் பொறுப்பாளர் இப்படி போய் அப்பட்டமாக உன் கணவனை ஒழுங்கா இருந்துக்க சொல்லு, டிடிவியை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லு, அப்படி பேசினா நடக்கிறதே வேற, அப்படி இப்படின்னு அந்த பொண்ணையும் அந்த குழந்தைங்களையும் அந்த அமமுகவை சேர்ந்த மகளிர் பொறுப்பாளர் மிரட்டிட்டு போயிருக்கிறாங்க. அப்படி மிரட்டிட்டு போன செய்தியை சாட்டை துரைமுருகனின் மனைவி அவர்கிட்ட தெரிவிக்க அவர் இன்னொரு வீடியோ போடுறார். அதுலேயும் டிடிவி பற்றிய விமர்சனங்களை தான் அவர் வைக்கிறார். இப்படி அரசியல் கட்சிகள்ல இருக்கிறவங்க ஒருவர் இன்னொருவரை பார்த்து விமர்சனம் செய்து கொள்வது என்பது ஜனநாயக ரீதியான நடவடிக்கைங்க. ஆனால் அதையெல்லாம் விட்டுட்டு வீட்டுக்கு போய் ஆட்களை விடுத்து மிரட்ட சொல்றது, இனிமே நீ பேசினா உன்னை உயிரோட கொளுத்திடுவன்னு மிரட்டுறது போன்ற நடவடிக்கைகள்லாம் மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழலை ஏற்படுத்திடுங்க. கடந்த காலத்துல மிக காத்திரமான விமர்சனங்களை எல்லோரும் எல்லோர் மேலையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்போ ஒவ்வொரு முறையும் அவர் அவர்கள் குடும்பத்தினர் வசிக்கின்ற வீட்டுக்குள்ள போய் பிரச்சனை பண்ணா தமிழ்நாடே அமைதியற்ற நிலமாக மாறிடுங்க. ஐயா டிடிவி மட்டும் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமானை பற்றி எப்படிப்பட்ட விமர்சனங்கள்லாம் வச்சிருக்கிறாரு? ஒரு நடிகை தொடர்ந்த வழக்குல இது சம்பந்தமா அவர் நீதிமன்றத்துல போய் அவர் வந்து பண்ணணும், நீதிமன்றத்தாலே அறிவிக்கப்பட்ட ஒரு குற்றவாளி அப்படின்னு அவர் பேசினது. அதே போல வந்து விஜயை விமர்சித்ததற்கு இவர் வாலண்டியரா குறுக்க வந்து அண்ணன் தம்பின்னு சொல்றாங்க, இப்ப திடீர்னு விமர்சிக்கிறாங்கன்னு. ஆமா, அண்ணன் தம்பின்னு சொன்னோம், எங்க தம்பின்னு சொன்னோம், அரசியலுக்கு வராரு, தப்பா பேசுறாரு, திராவிடமும் தமிழ் தேசியமும் எனது இரண்டு கண்கள் என்று அவர் குழப்பம் விளைவிக்கிறாரு. அந்த குழப்பத்தை எதிர்த்து கருத்தியல் ரீதியா சில கேள்விகள் கேட்கிறோம், விமர்சனங்களை வைக்கிறோம். இது எங்களுக்கும் விஜய் கட்சிக்கும் நடக்கிற ஒரு பிரச்சனை. இதுல நீங்க கூட்டணி சேர விருப்பம் இருந்தா போய் நீங்க போய் சேர்ந்துங்க. அதற்காக நீங்க எங்க ரெண்டு பேர் பிரச்சனையில வந்து நீங்க உள்ள வந்து நீங்க அட்டண்டன்ஸை போட்டு உள்ளே ஐயா என்று நீங்க தலையாட்டுறது இருக்கு பாருங்க, மிக மிக மோசமான செயல் ஐயா டிடிவி அவர்களே. நீங்க ஒரு அரசியல் விமர்சனத்தை வைத்தால் அரசியல் ரீதியா நீங்க கேள்வி கேட்டிருக்கணும். சரி, இந்த சம்பவத்திற்கும் டிடிவிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைங்க, கட்சிக்காரங்கள் இருக்கிற சில பேர் அப்படி உணர்ச்சி வசப்பட்டு செஞ்சிட்டாங்க அப்படின்னு அமமுக தரப்பிலிருந்து ஏதாவது பதில் வந்துச்சுன்னா உண்மையிலே டிடிவி என்ன பண்ணிருக்கணும்? இப்படி சாட்டை துரைமுருகன் வீட்டை சுற்றி போராட்டம் நடத்தியவர்களை கட்சியை விட்டு நீக்கியிருக்கணும், கட்சி ஒழுங்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் இந்த நொடி வரைக்கும் அப்படி எந்த ஒழுங்கு நடவடிக்கையும் எடுத்ததாக தகவல் இல்லை. இது குறித்து தம்பி சாட்டை துரைமுருகன் சட்ட ரீதியா காவல் நிலையத்தில் புகார் செஞ்சிருக்கிறாரு. காவல்துறையும் இது குறித்து நடவடிக்கை எடுப்பதா சொல்லியிருக்கிறாங்க. நாம இறுதியா சொல்றது ஒன்னே ஒண்ணுதாங்க, இது போன்ற அரசியல் முரண்களை கருத்தியல் தளத்தில் தான் வச்சு பேசிக்கொள்ளணுமே ஒழிய வீட்டுக்குள்ள போய் மிரட்டுறது, அதே நேரத்துல பெண்களும் குழந்தைகளும் தனியா இருக்கிறப்ப ஒரு பொறுப்பாளரை அனுப்பி அவரை எச்சரிக்கை சொல்வது போல, அதாவது அறிவுரை சொல்வது போல மிரட்டி பார்ப்பது, இது போன்ற சில்லறைத்தனமான வேலைகளை அமமுக மட்டுமல்ல எல்லா கட்சியும் கைவிட்டரணும். இதெல்லாம் தாண்டி ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்கு. அது என்னன்னா, இது போன்ற மிரட்டலுக்கெல்லாம் அடிபணிகிறவனா சாட்டை துரைமுருகன், அவன் எதிர்கொள்ளாத வழக்கா, அவன் எதிர்கொள்ளாத அரசியல் தலைவர்களா, தமிழ்நாட்டின் உச்சாணி கொம்புல உட்கார்ந்து கொண்டு அதிகாரம் அமைதியில் ஆடிக்கொண்டிருக்கின்ற திமுகவின் உச்சி குடுமையை பிடிச்சி உலுக்கி பார்த்தவன் அவன், குண்டர் சட்டத்துல உள்ள இருந்தவன் அவன், அவனை போய் இது போல சில்லறைத்தனமா மிரட்டி அடிபணிய வச்சிடலாங்கிற இந்த அமமுகவோட வேலை இருக்கு பாருங்க, அது அவர்களது அரசியல் அறியாமையை காட்டுதுங்க. அடுத்ததாக நவம்பர் பதினைஞ்சாம் தேதி திருவையாறு பூதலூரில் நாம் தமிழர் கட்சி சார்பாக நடைபெற்ற தண்ணீர் மாநாடு குறித்த சில முக்கியமான செய்திகளை பார்ப்போங்க. இந்த தண்ணீர் மாநாடு அறிவிக்கப்பட்ட நாளிலிருந்து மிகப்பெரிய பரபரப்பை கூட்டியது என்று சொல்லலாம். சொல்லப்போனால் வரிசையாக நாம் தமிழர் கட்சி சூழலியல் மாநாடுகளை நடத்தி கொண்டிருக்கிறது. அதாவது ஆடு மாடுகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, காடுகளின் மாநாடு, அதன் தொடர்ச்சியில தண்ணீர் மாநாடு, இப்ப அடுத்த வாரம் கடலம்மா மாநாடு என சூழலியல் சார்ந்த மாநாடுகளை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக நடத்தி வருவதன் மூலமாக சில முக்கியமான செய்திகளை தமிழ் சமூகத்திற்கு தெரிவிக்க விரும்புகிறது. ஒரு அரசியல் கட்சி என்பது வாக்குக்காக மக்களை கூட்டி வாக்கு கேட்பது என்ற ஒரு வழக்கமான ஒரு சூழலை மாத்திட்டு இப்ப சூழலியல் சார்ந்த செய்திகளை மக்களோடு பகிர்ந்து கொள்ளும் விதமாக நாம் தமிழர் கட்சி பிரம்மாண்டமான மாநாடுகளை நடத்துவது என்பது மிக மிக முக்கியமான அரசியல் நடவடிக்கையாகவே எல்லோரும் கருதுறாங்க. குறிப்பா இந்த மாநாட்டில் அந்த மேடையின் வலதுபுறத்திலையும் இடதுபுறத்திலையும் வைக்கப்பட்டிருந்த பதாகைகள் இந்த மாநாடு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை நிரூபித்து காட்டின. குறிப்பா மேடையின் இடதுபுறத்துல கரிகால் பெருவளத்தானின் வாழ்க்கை வரலாறு, கல்லணை கட்டிய அந்த பெரும் மாவீரன் எப்படிப்பட்ட சாதனை கொண்ட ஒரு வாழ்க்கை வரலாற்றை கொண்டிருக்கிறான் என்பதற்கு ஆதாரமாக அந்த மேடையின் இடதுபுறத்துல அவனது வாழ்க்கை வரலாறு முழுக்க பதாகைகளாக வைக்கப்பட்டிருந்தன. அதே போல மேடையின் வலதுபுறத்துல தமிழ்நாட்டின் நீர் மேலாண்மை வரலாறு பதாகைகளாக வைக்கப்பட்டிருந்தன. மன்னன் கரிகால் பெருவளத்தான்லேருந்து காவிரி செல்வன் விக்னேஷ் வரைக்கும் அங்கே பதாகைகளாக ஆவணப்படுத்தப்பட்டிருந்தது. மிக மிக முக்கியமான ஒரு அரசியல் நடவடிக்கையாகவே கருத வேண்டுங்க. அதே போல அந்த மாநாட்டில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி கலைந்தது இருக்கு பாருங்க. அது இன்னமும் அந்த மாநாடு எப்படி இவ்வளவு பிரம்மாண்டமாக நடைபெற்றது என்று எல்லோரும் வியக்கும் வண்ணம் இருந்ததுங்க. எங்க பார்த்தாலும் மனித தலைகள்ங்க. அந்த பறந்து விரிந்த அந்த மாநாட்டு திடல்ல பல்லாயிரக்கணக்கான மக்களை ஒன்றாக கூட்டி அதை மிகவும் சீராக செய் நேர்த்தியோட நாம் தமிழர் கட்சி நடத்தி முடித்திருப்பது என்பது ஒரு பாராட்ட தகுந்த ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு அரசியல் நகர்வுங்க. நாம் தமிழர் கட்சியோட இந்த தண்ணீர் மாநாடு பொதுமக்கள் மத்தியிலையும் சமூக வலைதளங்கள்லையும் மிகப்பெரிய ஒரு பாராட்டை பெற்றிருக்குதுங்க. குறிப்பா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவரோட பேச்சு இருக்கு பாருங்க. ஒரு தேர்ந்த அறிவியல் பேராசிரியர் பேச்சு போல அத்தனை ஆதாரங்களோட அத்தனை அறிவியல் தரவுகளோட அவருடைய பேச்சு மிக சிறப்பாக அமைஞ்சிருச்சுங்க. கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களும் அங்கே அண்ணன் சீமான் பேசிய அந்த அறிவியல் பூர்வமான வரலாற்று தகவல்கள் நிரம்பிய அவருடைய பேச்சை கேட்டு பெரிய புத்தகம் ஒன்றை படித்ததற்கான அறிவை பெற்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாதுங்க. அண்ணன் சீமான் பேசுவதற்கு முன்பாக அந்த வளாகத்தில் வெளியிடப்பட்ட கரிகால் பெருவளத்தான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு நாம் தமிழர் கட்சியினரால் உருவாக்கப்பட்ட மிக முக்கியமான ஒரு ஆவணங்க. அந்த ஆவணத்தில் அண்ணன் பாலமுரளிவர்மனோட குரல் மற்றும் அதில் வர்ணிக்கப்பட்ட செயற்கை நுண்ணறிவு மூலம் தயாரிக்கப்பட்ட காட்சி அமைப்புங்க பிரம்மாண்டமா இருந்துச்சுங்க. ஒரு திரைப்படம் போல அதை பார்க்கிறப்பயே மெய்சில் இருக்கும் வண்ணம் அந்த புலிக்கொடியோட இமயத்தில் ஏறி கரிகால் பெருவளவன் வந்து நிற்கிறப்ப நாமே இமயத்தில் ஏறி புலிக்கொடி ஏந்தி நிற்பது போன்ற ஒரு தோற்றத்தை நமக்கு உருவாக்கியதுங்க. அந்த காணொலியை குறித்து அண்ணன் சீமான் கூட பேசுறப்ப ஒரு கால் மணி நேரம் காணொலிக்கே இப்படி அசந்துட்டீங்களே, முழுமையான வரலாற்றை தொகுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு அண்ணன் தன் பேச்சில குறிப்பிட்டாருங்க. அண்ணன் சீமான் தன் பேச்சை மிக அழகாக நேர்த்தியாக வடிவமைத்துக் கொண்டார். ஒவ்வொரு பேச்சுக்கும் அதற்கு உகந்த காணொளி திரையில தோன்றிக் கொண்டே இருந்ததுங்க. அந்த காணொளியை குறித்த தகவல்களை ஆச்சரியபூர்வமான அறிவியல் விஷயங்களை அந்த அரங்குல அண்ணன் சீமான் பகிர்ந்து கொண்டார். உண்மையிலேயே ஒரு காணொலி அரங்குல நின்று ஒரு தேர்ந்த அறிவியல் பேராசிரியர் எப்படி வகுப்பெடுப்பாரோ அப்படி ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஒரு பேருரையை அண்ணன் சீமான் நிகழ்த்தினார். அண்ணன் சீமான் தனது பேச்சை முடிப்பதற்கு முன்பாக தண்ணீர் தாய் குரல்லேயே அண்ணன் சீமான் கடைசி ஐந்து நிமிடங்கள் பேசிய அந்த வசனங்களும் அந்த காட்சி அமைப்புகளும் இருக்கு பாருங்க. பார்ப்பவர்கள் அத்தனை பேருமே கண் கலங்கிட்டாங்கங்க. அங்கே கூடி கலைந்த அனைவருமே கனத்த மனசோட இப்படி தண்ணீரை வீணாக்குறோமே, தண்ணீரை மதிக்காம இருக்கிறோமே, தண்ணீரை விற்பனை பண்டமாக மாற்றி விட்டோமே என்கின்ற குற்ற உணர்வுல தாங்க கலைந்தாங்க. அங்க கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களும் தண்ணீரின் தேவை குறித்தும் வணிக மயம், கார்ப்பரேட் மயம், தனியார் மயம் ஆகிவிட்ட இந்த தண்ணீரின் வளக்கொள்ளை குறித்தும் மிக தேர்ந்த புரிதலோட தாங்க அந்த கூட்டத்துல கூடி கலைஞ்சிருக்கிறாங்க. இந்த கூட்டத்தை நடத்திய நாம் தமிழர் கட்சி இவ்வளவு சீராகவும் அதே நேரத்துல மகத்தான ஒழுங்கோடும் நடத்தினது எல்லோரோட கவனத்தையும் கவர்ந்துச்சுங்க. கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாகவே நாம் தமிழர் கட்சியின் சுற்றுச்சூழல் பாசறை அங்கே கூடியிருக்கின்ற பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தண்ணீர் கொடுப்பதற்கான வசதியை செஞ்சு வச்சிருந்தாங்க. வைக்கப்பட்ட ஒரு வளாகமா அறிவிச்சு அங்கே பானைகள் வைத்து தண்ணீர் பரிமாறினாங்க. அதே போல அங்கே கூடியிருந்த பல்லாயிரக்கணக்கான மக்களும் கூட்டம் முடிந்த பிறகு அமைதியாக கலைந்தது இருக்கு பாருங்க, அது இன்னும் சிறப்புங்க. அந்த கூட்டத்திற்கு பலரும் குடும்பத்தோட வந்திருந்தாங்க. கூட்டத்துல சிறு சிறு குழந்தைகள் ஒவ்வொன்றும் பாதுகாப்பாக நினைத்து கொண்டு ஒரு மிகச்சிறந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று ஒவ்வொரு குழந்தையும் தன்னளவுல உணர்ந்து விளையாடி கொண்டிருந்த காட்சி இருக்கு பாருங்க. குறிப்பா ஒரு குழந்தையோட காட்சி சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிருக்குங்க. வானத்தை பார்த்துக்கிட்டு அந்த குழந்தை சிரித்த வண்ணம் உழவி கொண்டிருந்த அந்த காட்சி இருக்கு பாருங்க, காண்போர் மனதை கவர செய்தது. அதே போல கூட்டம் முடிந்த பிறகு சிறு சிறு குழந்தைகள் நாற்காலியை எடுத்து போட்டதா இருக்கட்டும், அந்த ஒழுங்கை பராமரித்ததா இருக்கட்டும், அதையெல்லாம் வந்து பாராட்டாம இருக்க முடியாதுங்க. இவ்வளவு பெரிய கூட்டத்தை திருவையாறு பக்கத்துல இருக்கிற பூதலூருங்கிற சின்ன கிராமத்துல நடத்தி முடித்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைந்த சோழமண்டல பொறுப்பாளர்கள் அனைவரையும் மனமாற பாராட்டுறோம். அதே சமயத்துல இந்த கூட்டத்தை பொறுப்பேற்று நடத்தி முடித்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் திருவையாறு சட்டமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் அன்பு தம்பி முனைவர் செந்தில்நாதன் அவர்களுக்கு தனிப்பட்ட முறையில எனது பாராட்டை தெரிவிச்சுக்கிறேங்க. ஆமாங்க, ஒரு சிற்றூர்ல பிறந்த அந்த செந்தில்நாதன் என்கின்ற அந்த இளைஞன் ஒரு மாபெரும் விஞ்ஞானியாக, அறிவியல் ஆசிரியராக உயர்ந்த கதை உலகத்துக்கே தெரியுங்க. ஆனாலும் அவர் ஒரு தேர்ந்த நிர்வாகி, ஒரு மாபெரும் மாநாட்டை இவ்வளவு ஒழுங்கோட நடத்துகின்ற ஒரு பேராற்றல் கொண்டவர் என்பதை தன் சொந்த ஊர்ல நடத்தின அந்த மாநாடு மூலமாக அங்க தன் சொந்த ஊருக்கே அவர் நிரூபிச்சு காட்டுனதா அந்த மாநாட்டின் வெற்றி அமைந்திருக்குங்க. இந்த தண்ணீர் மாநாட்டை குறித்து சமூக வலைதளங்கள்ல பல்வேறு விதமான விமர்சனங்கள் எழுந்துச்சுங்க. சொல்ல போனா இந்த தேர்தல் நேரத்துல இவங்க ஓட்டு கேட்காம இவங்க பாட்டுக்கு தண்ணீர் மாநாடு, மரங்கள் மாநாடு, ஆடு மாடுகள் மாநாடு, மலைகளின் மாநாடு நடத்திட்டு இருக்கிறாங்க.
இவங்க வாக்கரசியல்ல விலகிட்டாங்க என்று பல்வேறு விதமான விமர்சனங்கள். மேலும் மத்திய மாநில அரசுகளை நாம் தமிழர் கட்சி விமர்சிக்க மாட்றாங்க என்று போலித்தனமான விமர்சனங்களை வச்சிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா இன்று, அதாவது பதினேழாம் தேதி சென்னையில எஸ்ஐஆர், அதாவது வாக்காளர் சிறப்பு திருத்தத்தை எதிர்த்து நாம் தமிழர் கட்சி ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறார்கள். இந்த சூழலியல் மாநாடுகள் நடத்துகிற அதே சமயத்துல அந்தந்த பகுதிகளில் நாம் தமிழர் கட்சி முக்கியமான மக்கள் நலன் சார்ந்த போராட்டங்களையும் விடாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இதுல தனித்துவமான பாராட்டத்தகுந்த செய்திகள். இப்படி ஒரு சிறப்பான மாநாட்டை நடத்தி முடித்திருக்கிற நாம் தமிழர் கட்சி அடுத்த வாரத்துல தூத்துக்குடியில கடலம்மா மாநாடு நடத்துதுங்க. இப்படி அடுக்கடுக்காக மக்களின் நலனுக்காக, மக்களின் வாழ்வியலுக்காக, சூழலியல் தேவைகளுக்காக மாநாடுகள் நடத்தி வருகிற நாம் தமிழர் கட்சி வாக்கரசியலில் வாக்கு கேட்டு அலைகின்ற, கூட்டணி பேரம் நடத்துகின்ற, சூட்கேஸ் பேரம் நடத்துகின்ற இந்த மூன்றாம் தர அரசியல் கட்சிகளுக்கு, திராவிட அரசியல் கட்சிகளுக்கு, தேசிய அரசியல் கட்சிகளுக்கு ஒரு மாற்றாக விளங்குகிறது என்று சொன்னால் அது புகழ்ச்சி வார்த்தைகள் அல்லங்க.